வணக்கம், நான் Sudharson Mahesh. போன வாரம் times now அவங்களுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய கருத்து கணிப்பு முடிவுன்னு சொல்லலாம். மிக நீண்ட காலம் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு முடிவுகள். ஸோ அந்த முடிவுகளினுடைய ரிசல்ட் என்ன மாதிரி வந்திருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். சாம்பிள் சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா மூணு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு. இதில் எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து நேரடியாக ஃபீல்டுக்கு போயிட்டு கருத்து கணிப்பு வாங்கியிருக்கிறாங்க. பதினஞ்சு சதவீதம் டெலிஃபோன் வழியாக வந்துட்டு கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. இந்த கருத்து கணிப்பு டிசம்பர் பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் ஏழாம் தேதி வரைக்கும் எடுத்திருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிக நீண்ட காலம் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு, மிகப்பெரிய சாம்பிள்ஸோடு எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த கருத்து கணிப்பில் இந்த வீடியோவில் நாம் தென் மாநிலங்களில் யாருக்கு எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது அப்படின்றத பற்றி பேச போகிறோம். முதலாவது ஆந்திர பிரதேஷ், மொத்தமாக இருபத்தி ஐந்து தொகுதிகள் இருக்குது. ஒய்எஸ்ஆர் congress பார்ட்டி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு தொகுதிகளை கைப்பற்றுறாங்க. தெலுங்கு தேசம் ப்ளஸ் ஜனசேனா பார்ட்டி மூணுலேருந்து நாலு தொகுதிகளை கைப்பற்றுறாங்க. ரெண்டாவது தெலுங்கானா பதினேழு தொகுதிகளை கொண்டது. பிஆர்எஸ் ரெண்டுலேருந்து நான்கு தொகுதிகளையும், bjp மூணுலேருந்து ஐந்து தொகுதிகளையும், congress எட்டுலேருந்து பத்து தொகுதிகளையும், ஏஐஎம்ஐஎம் பூஜ்ஜியத்துலேருந்து இரண்டு தொகுதிகளையும் கைப்பற்றுறாங்க. அடுத்தது கேரளா மொத்தமாக இருபது தொகுதிகள் இருக்குது. congress எட்டுலேருந்து பத்து தொகுதிகளையும், சிபிஎம் ஆறுலேருந்து எட்டு தொகுதிகளையும், bjp பூஜ்ஜியத்துலேருந்து ஒரு தொகுதியும், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் ஒன்றுலேருந்து ரெண்டு தொகுதிகளையும், மற்றவர்கள் ஒன்றிலிருந்து இரண்டு தொகுதிகளையும் கைப்பற்றுறாங்க. கர்நாடகாவில் மொத்தமாக இருபத்தி எட்டு தொகுதிகள் இருக்குது. bjp இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி மூன்று தொகுதிகளையும், congress நாலுலேருந்து ஆறு தொகுதிகளையும், ஜேடிஎஸ் ஒன்றிலிருந்து இரண்டு தொகுதிகளையும் கைப்பற்றுறாங்க. தமிழகத்தில் மொத்தமாக முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருக்குது. என்டிஏ ரெண்டுலேருந்து ஆறு தொகுதிகளையும், இந்திய அலையன்ஸ் இருபத்தி ஒன்பதுலேருந்து முப்பத்தி ஐந்து தொகுதிகளையும், admk ஒன்றிலிருந்து மூன்று தொகுதிகளையும், மற்றவர்கள் பூஜ்ஜியத்திலிருந்து இரண்டு தொகுதிகளையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் நம்ம கட்சி வைஸை பார்த்தோம் அப்படின்னா dmk இருபத்தி நாலுலேருந்து இருபத்தெட்டு தொகுதிகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த முறை dmk மொத்தமாக நிற்கிறதே இருபத்தொரு தொகுதி தான். ஸோ இவங்க அந்த சீட் அலோகேஷன்ஸுக்கு முன்னாடியே எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு அப்படின்றதுனால dmk க்கு இருபத்தி நாலுலேருந்து இருபத்தெட்டு தொகுதிகள் சொல்லியிருக்கிறாங்க. congress ஐந்துலேருந்து ஏழு தொகுதிகளையும், admk ஒன்றிலிருந்து மூன்று தொகுதிகளையும், bjp ரெண்டுலேருந்து ஆறு தொகுதிகளையும், மற்றவர்கள் பூஜ்ஜியத்திலிருந்து இரண்டு தொகுதிகளையும் கைப்பற்றுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஓவராலாக தென் மாநிலங்களில் பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக நூற்றி இருபத்தி ஒன்பது தொகுதிகள் இருக்குது. இதில் என்டிஏ முப்பத்தி மூன்று தொகுதிகளையும், என்டிஏ அலையன்ஸ் அறுபத்தைந்து தொகுதிகளையும், மற்றவர்கள் முப்பத்தி ஒரு தொகுதிகளையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய கருத்து கணிப்புப்படி பார்த்தோம் அப்படின்னா தென் மாநிலங்களில் இந்திய அலையன்ஸ் சரிபாதி இடத்தை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் மற்றவர்களும் என்டிஏவும் சேர்ந்து சரிபாதி இடத்தை கைப்பற்றுகிறார்கள் அப்படின்றதையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்துட்டு தென் மாநிலங்களில் times now இடிஜி இவங்களுடைய கருத்து கணிப்பினுடைய முடிவாக இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் நாம் மற்ற மாநிலங்கள், வட மாநிலங்கள் உட்பட மற்ற இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் சேர்த்து முடிவு என்னவா இருக்குது அப்படின்றத நம்ம பேசலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.